மேல் குயில் கூவும் நேரம்.
கோயில் கூவும்.
இப்ப கூட சாம குயில் கிராமத்துல அங்கங்க ஒண்ணு ஒண்ணு கூவும்.
கண்டிப்பா கூவுது. ஆமா.
அது போல குயில் கூவும் நேரம் அந்த வெள்ள மண்டபத்திற்கு வந்தால் உன்னுடைய என்னுடைய கஷ்டத்திற்கும் உன்னுடைய இஷ்டத்திற்கும் சம்மரித்துக் கொள்கின்றேன்.
ஆமா. கஷ்டத்திற்கும் இஷ்டத்திற்கும் அப்படி என்று சம்மதித்துக் கொள்கிறேன்.
என்னது? சம்மரித்துக் கொள்கின்றேன்.
ஆமா.
அப்படி என்று சத்தியத்தை பெற்றது.
அப்படி என்று. ஆமா.
சத்தியத்தை பெற்ற உடனே அங்கிருந்து இரவு நேரத்துல அந்த அம்மா வெள்ள மண்டபம் வந்துட்டாங்க.
அங்கிருந்து ஆஹா.
இவங்க குரல் கொடுக்கறது மட்டும் தான் இவங்க வேலை.
உண்மைதான்.
அந்த அம்மனை போல புடவையை கட்டி எங்க அண்ணார் வீமாட்சி சத்தியம் ஏற்கனவே ஆசை குத்து 500, மோக குத்து 300, 800 குத்து பார்த்தார்.
ஆ. ஆ. ஆமா. 500, 300. ஆமா. ஆ.
இந்த 800 குத்து எங்க அண்ணன் வீமாட்சி தான் குத்துறாரு.
அடாடா.
அதுல முக்காவாசி பலம் போச்சு அவனுக்கு.
போயிடுச்சு.
யுத்தத்தை செய்து அவனோடு ஆமா அந்த சதைகளெல்லாம் பித்து ஒரு சாணி மத்தையாகும்.
செய்து உங்களோடு. ஆ. ஆ.
அந்த வெள்ளை மண்டபத்துக்கு அந்த சதையெல்லாம் பித்து ஒரு சாணி மத்தையாகும்.
சாணி மத்தை. ஆமா, சாணி மத்தை. ஆ. ஆமா.
ஏன் இருள் அடைஞ்சு போய் கிடக்குது.
உண்மைதான். ஆ.
ஆகையினாலே இந்த மண்டை ஓட்டை எடுத்து ஒரு அகலாகவும் நாக்கை பிடுங்கி திரியாகவும் அவன் உதரத்தை எடுத்து எண்ணெயாகவும் இருளடைந்தா வெள்ள மண்டபத்திற்கு வேலை கேட்டு வச்சுட்டாரு எங்க அண்ணார்.
எட்டு அகிலாகும் பிடுங்கி திரியாகும் எண்ணெயாகும். ஆமா. ஆமா ஆமா சாமி.
இதை அறிந்து ஓடி வந்த இந்த 103 பேரு உபய கீசகர்கள் அண்ணனை காணமே சத்தம் கேக்குதே அப்படின்னு ஓடி வந்தாங்க பாரு.
ஆமாங்க. ஓடி வந்த ஆ. உபயோகிசுகிறர். ஆமா. ஆ. ஓடி வந்தார்கள்.
ஒண்ணு ஒன்னா புடிச்சு அடிச்சா இறந்து விடுவாங்க, நாம விடிஞ்சிடும், வந்தது யாருன்னு தெரிஞ்சிடும்.
அடித்தா உண்மை. பிடிச்சி ஆ.
ஆகையினாலே ஒரு கைக்கு 5 10 வாரி அடி எப்படி சம்பாத்தால் அடிக்கிறாங்க,
சம்பா தாழ்காத்தை எப்படி ஓங்கி ஓங்கி அடிச்சு இழுத்து கடைசுறாங்களோ.
அதே போலவே அந்த 103 பேரையும் மாத்தி மாத்தி கொன்றார்.
ஆமா ஆமா. அடி தீர்த்துட்டார்.
கீர சம்ஹாரம் முடிந்தது.
ஆமா.
அதன் பிறகாக சில சிலாடைகள் நடந்து இருக்கக்கூடிய தாம்பூல செலவுக்காக அவர் விளாடன் மகளாக விளங்க முடியான ருத்தரிக்காக வேண்டி பெண்ணை கொடுக்கவும், யாருக்கு அபிமன்னனுக்காக வேண்டி பெண்ணை கொடுக்கவும், தாம்பூல செலவுக்காக வேண்டி உபலாவியம் இல்ல நூதனாபுரி என்று சொல்ல முடியான இந்த நகரத்தை எங்களுக்காக வேண்டி கொடுத்து நாங்கள் இருக்கின்றோம்.
ஆ. நடந்து. ஆமாங்க. ஆ. ஆ. ஆமா. ருதிரி. ஆமா. கொடுக்கவும். ஆமா. கொடுக்கவும். ஆ. ஆமா. உபராஜ். உண்மை. ஆ. ஆமா. ஆ.
எங்க அண்ணார் இப்ப இங்கதான் இருக்காரு.
இருக்காரு.
இருந்தாலும் என்ன நடக்குது ஏது நடக்குது தெரியல.
ஆமா. தெரியல. தெரியலையே. உனக்கு தான் தெரியும்.
எங்கிருந்து வந்திருக்க?
எங்க எங்கேருந்து வந்துருக்க? ஆ சொல்லியே.
எடைப்பட்டுல இருந்து வருதுன்னு சொல்லு.
வாடா வாடா.
ஏன் அதை விட்டியா? எங்கேருந்து வந்துங்கன்னா எடைப்பட்டுல இருந்து வந்துக்கிறேன்.
சரி, இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் வைபோகம்.
ஆ ஆமா.
இருக்கட்டும்.
ஆ.
எங்கிருந்து ஏதோ இறப்பு வாங்க ஓடுற மாதிரி தெரியுது.
ஆமாங்க, பகவான் கூப்பிட்டுருக்காரு.
ஏன்
என் பேரு பெருமை சொல்லு.
யார் சாமி கூட்டுக்குதா?
ஆமா.
எங்க சாமியா?
ஆ.
நாராயணனா, கோவிந்தனா, கண்ணனா, எங்க மாமாவா?
ம். ஆமா. ம். ஆமா.
ஐயோ ஐயோ, அவரை பார்த்தாலே ஒரு 4 முழம் எட்டதான் இப்போ பயம், கிட்ட போகக்கூடாது.
ஆ ஆமாம் ஆமாம். கிட்ட போவாத, கோபமாகறாரு இன்னைக்கு.
ஐயோ கோவமா இருக்காரா?
என் பேச்ச கேட்டு தான் வந்துக்கிறாரு இன்னைக்கு.
உன் பேசிக்கிட்டு தான் வந்துருக்காரா?
ஆமாம், அவரா வரல.
நீ ஏன் கோவப்படுத்திட்டியா?
ம்.
ம்.
ஆ.
ஆகையினாலே சபையிலே விட்டிருக்க முடியான பெரியோர் சிறியோர் தாத்தமார்களுக்கும் இன்னும் இன்றைக்கு விழா நாயகனாக விளங்க முடியான கண்ணபிரான் அவருடைய பாதரந்த கமலங்களுக்கும் அண்ணாவாயிற் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணும் திருப்பாவை பல்பதிக மின்னிசையாய் சூடி கொடுத்தனர் பூமாலை பாமாலை சூடி கொடுத்தாலே சொல்லு, சூடி கொடுத்த சுடக்கூடிய தொல்பாவாய் நாடி அருள வல்ல பல்பலையா நாடினி நாம் என்ன வேங்கடவர்க்கு விதி என்ன எம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு என்று சொல்ல முடியான ஐயனுடைய பாதரந்த கமலங்களுக்கும் இன்னும் நாடகாசான் அனைவருக்கும் உனக்கும் அடியான் தீர்க்க வணக்கம்.
ஆமாம். ஆ. ம். ஆமாம். ஆ. ம். ஆமாம். ம். ஆ. ஆமாம். ஆ. ம். ஆமாம். ஆ. ஆமாம். ம். ஆ. வணக்கம்.
அந்த ஒருத்தல மாமா இருந்தா இந்த சின்ன பையன் வந்துக்குது.
ஆ. நான் இது எட்டே நில்லுங்க, கிட்ட வராத.
ஆ ஆ
எதுக்கும் தெம்பா இதை போடு முட்டை சாப்பிடு.
சாக்கு. ஆமா.
என்னது போடு முட்டை?
போடு மிட்டாய், போடு மிட்டாய்.
ஏன்டா இதில் எதனா கலந்து கலந்து வச்சுக்கிறீங்க?
மாதவா,
இல்லை இல்லை, ஏதோ
கேட்கும் போதே பயமா இருக்குதுடா, நடுக்குதுடா.
என்னடாச்சு நேரமாகுதுடா?
இந்த இல்லை கீழே ஊற்றிடாங்க.
ஐயா சாமியா, ஐயா சாமியா, வந்துட்டார் வந்துட்டார் இட்டான்ட்டா.
ஐயா சாமியா? ஆ யாரு எங்கே போயிட்டு இருந்தியோ சொல்லு போ, சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ஏரியாலன்னு தான்.
ஏரியால இருந்தா மாமா எப்படி இருக்குது?
மாமா இப்போ இது என்ன இது?
கிழக்கு மேற்கே தெரியாத நிக்கிற இப்ப நீ.
ஆ சாமி இப்படி இதுதான் கிழக்குன்னு நினைக்கிறான்ப்பா. இது ஆ இது இது மேற்கு தெற்கு.
கிழக்கு மேற்கு,
ஆ
இது வடக்கு, இது கிழக்கு.
அது வடக்கு.
போஹா.
கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு.
ஆ வடக்கு தெற்க, முகம் வடக்கு இருக்குது, சூத்து தெற்கு பக்கமாக இருக்குது.
அதை கேட்கல, கோபமா இருக்காரா?
ஆ இல்லை இல்லை, சாந்த குணத்தோட தான் இருக்கிறாரு. நீ பேசுறது தான் இருக்குது.
சாந்தம் வந்துட்டாரா? நான் என்ன பேசணும்?
ஓ அடக்கமாக போ.
அடக்கமாக போனோமா?
ம்
இரு, போதுமா பாரு.
இதை அவுத்து என் கையில் கொடுத்துரு, இடுப்பில் கட்டிக்கிட்டு.
ஏதா ஊத்த அப்புறம் வாங்கிட்டு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணிட்டேன்? போதுமா?
ஆ ம் நீ இப்போ போ.
போதுமா? போலாமா? போலாமா?
ம்
ஓ
ஓய் மத்துனா,
ஆளிலைமே ஏ மாமா பள்ளி கொள்ளும் நீலாமேக சமலரே.
ஐயா
ஆளிலைமே பள்ளி கொள்ளும் இந்த அடியாவல்ல பாதம் பணிந்தேன் என யாதரி ஆதரி ஹரி கோவிந்தா. பாதம் பணிந்தேன் ஆதரி ஆதரி ஹரி கோவிந்தா. மாமா பாதம் பணிந்தேன் என யாதரி ஆதரி ஹரி கோவிந்தா. பாதம் பணிந்தேன் ஆதரி ஆதரி ஹரி கோவிந்தா. நாராயணா பிரம்ம பாராயணா, என் நந்தநந்தனா, என் மதுசூதனா, என் ஸ்ரீதரா, தாமோதரா, கேசவா, என் மச்ச கூர்மாவதாரா, என் கோட்டி கோட்டி சூரிய பிரகாசா, உன் பெருமைகள் எல்லாம் எடுத்து சொல்ல வேண்டுமானால் இந்த எழுந்த நிலவும் பாடு சாயுன்னு சொல்லுவாங்களே, அது போலவே எங்களுக்காக வேண்டி.
ஆமாம். ம் ஆ ஆமாம். ஆ
என்னென்ன நீங்க செய்திருக்கீங்க? ஓங்கி உலகளந்தோன் உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாட்டி நீராடினோம். தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊடு கயலுகள பூங்குவலை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காது புட்கிருந்து சீற்ற முளைப்பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரம்பாவாய.
இந்த அடியவன் பாதம் பணிந்தே ஆதரி ஆதரி ஹரிகோவிந்தம்.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல் அச்சுதான் அமரரே நாயர்தன் கொழுந்தேங்கும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர உலகமாலும் அச்சுவை பெரிது வேண்டிய நரங்கமான
அடியவன் பாதம் பணிந்தே ஆதரி ஆதரி ஹரிகோவிந்தம்.
திருமகிழ்நத வசுதேவ தேவகி சுதனாய் தனித்தாய் வடமதுரையில் திங்கள் உதயம் அஷ்டமி அவனி அமரபட்சம் சிம்ம நட்சத்திரம் ரோகணி சுவாமி சிம்ம நட்சத்திரம் ரோகணி. ஐயா அருமறை முதல்வானும் தானே உந்த அம்மானை கொல்ல பிறந்தோனே.
அருமறை முதல்வனும் நானே அம்மானை கொல்ல பிறந்தோனே.
உந்தன் அந்தரங்க யார் அறிவார் அயர்வாடி நந்த கோபர் அசோதை இடர் வளர்ந்தவா. அம்மான் அனுப்பி வைத்த அழகை முளைப்பால் உண்டு அயர்குலமே தழைத்தவா. ஐயா அயர்குலமே தழைத்தவா.
சிவனேவா தொலிக்கும் உடையணிந்து தளத்தில் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் கலக்கும் மனதை கொண்டு தளத்தில் நடனம் புரிவோம்.
கோகுலமதலில வினோதாம் ஆதி குஞ்சரம் அழைக்க வந்த பாதா. கோகுலமதலில வினோதாம் ஆதி குஞ்சரம் அழைக்க வந்த பாதா. ஹரி கோவிந்தா கோவிந்தா என புவியதில் வதக்கி கொடுத்தாய் மாலாது வஸ்திரம். உந்தன் கெட்டியிலே வைத்து விளையாடும் சிவகொடி எல்லாம் கோவிந்தா உனது பத்திரம். ஐயா கோவிந்தா உனது பத்திரம். ஐயா மூவாசையால் வாடி மெலிந்தேனே திருமூல கலந்த பெருமானே. ஐயா தேவி ஆனந்த தூரா கோவில் கொண்ட சீனிவாசா சேவை தந்து என்னை காரை. ஐயா செப்பும் ராமசாமி கீதம் தப்பிதம் இருந்த போதும் சீர்திருத்தம் செய்து காரையா. ஐயா சீர்திருத்தம் செய்து கா.
பாதம் பணிந்தே ஆதாரி ஆதாரி ஹரிகோவிந்தமே.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர கருத்திலாராயின் தான் தீங்கு நினைத்த கருத்தை பிறப்பித்த கஞ்சன் வயத்தில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறிவித்து வந்தோம். பருதருதி யாமாயில் உன் திருத்தக்க செல்வமும் சேவமும் யான் பாடி வருத்தமும் தீர்த்தேன் மகிழ்ந்தேர் வரம்பாவாய்.
அடியவர் பாதம் பணிந்தே ஆதாரி ஆதாரி ஹரிகோவிந்தமே.
என் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீ ரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா.
என் பள்ளி கொண்டீரையா ரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா.
சாம்பல் பூத்த ஜெய பருவத மடுவில் அவதரித்து இரண்டாற்று நடுவிலே என் பள்ளி கொண்டீரையா ஸ்ரீரங்கநாதரே.
ஸ்ரீ ரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா.
அந்த கோசிகன் சொல் குறித்ததற்கோ உலகி குறையிலம்பு தெரித்ததற்கோ ஈசன் வில்லை முடித்ததற்கோ பரசுராமன் புறம் பறித்ததற்கோ மாசிலாத மதிலேசன் பெண்ணுடன் வழி நடந்த இழைப்போ தூசிலாத குகன் ஓடத்தில் கங்கை துறை கடந்த இழைப்போ மீசிலமாம் சுகங்கள் மிசை கடந்த இழைப்போ காசினி மேல் காரிசன் வழியே கதி தளர்ந்த இழைப்போ ஓடி களைத்தோன் தேவியை தேடி இழைத்தோன் மாரங்கள் ஏழு துளைத்தோன் காதலை கட்டி வளைத்தோன் இலங்கை என்னும் காவல் மாநகர் இடித்த வருத்தமா ராவணாதியரை அடித்த வருத்தமா.
கத்தி கத்தின்னு கேட்கறாங்க. கத்தி கத்தின்னு கேட்கறாங்க. கல்யாணம் இவ்வளவும் வணங்குறாங்க. என்ன போறாங்க?
கொண்டீரையா ஸ்ரீ ரங்கநாதரே, என் பள்ளி கொண்டீரையா.
அப்ப நீ வேலை பாருங்க. கல்யாணம் கொல கொல கொலன்னு பண்றான் பாரு.
கோகுலாதிபனே ஓ முரளி வேணுகனா போரினால் அடைந்த பாக்கியமிதானா?
அருமையா போச்சுப்பா.
ஆஹா பாக்கியமிதான்.